ஒரு கேள்வி என்னிடம் வந்தது, சிரித்து பேசுபவர்களை எல்லாம் நம்பலாமா அப்படிங்கிறது. இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல முறை நமக்கு அந்த கேள்வி மனசுல வரும். சில பேர் வந்து நல்லா பேசுவாங்க, ரொம்ப நல்லா பேசி நம்மையும் பாராட்டி எல்லாம் பண்ணிட்டு அவங்க போவாங்க. போன பிறகு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள குறு குறு குருங்கும், நல்லா தான் பேசுறாங்க, சிரிச்சு பேசுறாங்க, நம்மை ரொம்ப பாராட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஆனா எனக்கு ஏன் மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு தோணும். அது அவங்க சொல்றது உண்மையா சொல்றாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்போது அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் அவங்க சொன்னது ஒரு முழு மனதோட சொல்லலைங்கிறது. ஏன்னா எவ்வளோ சிரிச்சு ஒருத்தர் நல்லா நம்ம கிட்ட பேசினா கூட அவங்க மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுதுங்கிறது இதுதான் எண்ணம்னு தெரியாவிட்டாலும் என்ன மாதிரி எண்ணங்கள் அப்படிங்கிறது அது நமக்கு வந்து ஒரு புரிதல் வரும். கண்டிப்பா இன்ட்யூட்டிவா எல்லா மனிதர்களாலும் அதை புரிஞ்சுக்க முடியும். இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். ஒவ்வொரு மனசுலயும் எத்தனை எண்ணங்கள் வருது. இப்போ உங்களோட வந்து பேசுற ஒரு மனசுல நிறைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு ஒரு வினாடிக்கும். அதே அவர் வெளியிலையும் பேசினார்னா உங்களுக்கு அதை கேட்கும் போது ஒரு நம்பிக்கை, அவர் உண்மையை பேசுறார், என்ன தோணுதோ அதை தான் பேசுறார். அவருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த எண்ணங்களின் சக்தியை உங்களால உணர முடியும். இப்போ நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தரோட நமக்கு இந்த ஒரு பேசுனது நம்ப முடியலன்னா அவரோட வைப்ரேஷன் எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால நான் விலகி போயிட்டேன், சரியா பேசலன்னு கூட சில சமயம் சொல்றோம். ஒரு மனிதருடைய வைப்ரேஷனுங்கிறது என்ன? அவருக்குள்ளிருந்து வெளிவரும் அவரது சக்தி. எங்கிருந்து வருது அந்த சக்தி? அவருடைய எண்ணங்கள் உருவாக்கும் சக்தி. இப்ப அந்த எண்ணங்கள் உருவாக்குற அந்த ஒரு சக்தியை அவருடைய பேச்சிலையும் பார்த்தோமானால் நமக்கு அது வந்து ஒரு உண்மை அப்படிங்கிற உணர்வை கொடுக்கும். அதே அவருடைய எண்ணங்கள் உருவாக்குற சக்தி வேற, அவர் பேச்சு உருவாக்குற சக்தி வேறன்னு ஆச்சுன்னா அதை கேட்கும்போது கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலும் உங்க மனசுக்குள்ள உங்க உள்ளுணர்வு உங்களை வந்து ஒரு வார்னிங் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால அந்த உள்ளுணர்வை கொஞ்சம் நீங்க செவிசாய்க்க பழகணும். கட் ஃபீலிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இன்ஸ்டிங்டிவ் ஃபீலிங் அப்படின்னு, இன்ட்யூஷன் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ அந்த உள்ளுக்குள்ளே என்ன நம்ம உணர்றோமோ, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோமா இல்லையா ஒருத்தர் நம்மகிட்ட பேசிட்டு போகும்போது, அதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். இதை எப்படி இன்னும் கொஞ்சம் வளர்த்து கொள்வதுன்னா, தினமும் ரெகுலராக தியானம் கொஞ்ச நேரம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த mind இன்னும் நல்லா ஷார்ப் ஆகும், mind power இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். செஞ்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.